காலா சா கால பைரவர் ஆசீர்வாதம் பண்றாரு.
இவர் தான் டிரைவர், இவர் தான் ஆல் இந்தியா அங்கிள்.
அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் அழகான வணக்கம்ங்க. இன்னைக்கு வந்து இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு அருமையான பதிவு தான் பார்க்க போகிறோம். என்னன்னு நீங்கள் வந்து ஆல்ரெடி கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆமாங்க, நம்ம மாடியில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதை பற்றின பதிவு தான் பார்க்க போகிறோம். பூஜை போட்டு ஸ்டார்ட் பண்ணதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிற மாதிரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப நாளாகவே பார்த்தீங்கன்னா மேலே வந்து வீடு வந்து கட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். என்னமோ தெரியல, அது தள்ளி தள்ளி போயிட்டே இருந்தது. இப்போ வந்து நமக்கு கைக்கூடி வந்திருக்குங்க. கார்டன் வந்து முடிக்கும் போது கூட இந்த ஐடியா இல்லை. அதுக்கப்புறம் தான் வந்து சரி பண்ணலாம், அதுக்கப்புறம் கார்டன் மேலே செட் பண்ணிக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ஒரு சிலர் வந்து கார்டன் மிஸ் பண்ணுறோம் அப்படின்லாம் எனக்கு வந்து கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க. நாங்களுமே மிஸ் பண்ணுறோம். ஆனால் அதையே நினச்சிட்டு இருந்தால் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியாது இல்லையா? அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு நம்ம மேலே வந்து கார்டன் வச்சு அழகாக பார்க்கலாம். முதல்ல வந்து ஆத்மார்த்தமாக உங்களுக்கு வந்து நன்றி சொல்கிறேங்க. இயற்கைக்கும் இறைவனுக்கும் பிரபஞ்சத்திற்கும் அப்படி உங்களுக்கும் வந்து என்னுடைய அன்பான நன்றிகள்ங்க. காலா காலா கூட பார்த்தீங்கன்னா இந்த பூஜையில கலந்துட்டு அதுக்கு அடுத்த நாள் ஃப்ரைடே, அதுக்கு அடுத்த நாள் தாங்க சனிக்கிழமை வந்து அவன் வந்து இறந்துட்டான். என்னவோ பூஜைலாம் எங்களுக்கு நடத்தி கொடுக்கறதுக்காக வந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அவன் ஒரு நல்ல விஷயத்துல எங்கள் கூட இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுதாங்க இந்த நல்ல விஷயம். இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே தெரியும், நான் எங்கெல்லாம் இருக்கணும் அங்கெல்லாம் வந்து கூடயே நின்றுட்டு இருப்பான். சில நேரத்தில் அப்படியே காலுக்கு கீழேயே வந்து நின்றுட்டு இருப்பாங்க. இருக்கிறது கூட தெரியாம அவன் காலெல்லாம் லைட்டாக மிதிச்சிருக்கேன். நான் சாரி காலா சாரி காலெல்லாம் இந்த வீடியோவில் நிறைய கேட்டிருப்பேன். கூடயே சுற்றிட்டு இருந்தான். அதுக்கு முன்னாடி நாள் நைட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த பூஜைக்கான அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணும்போது வீட்டுக்குள்ளேயே என் கூடயே சுற்றிட்டு இருந்தான். ரொம்ப கஷ்டமா இருந்தது. காலைல டிஃபன் பண்ணும்போது எந்திரிச்சு கூடயே வந்துட்டு இருந்தான். தூங்கும்போது நைட்டு என் கூட தான் தூங்கினான். என்னன்னா காலையில அழகாக குளிச்சுட்டு பொட்டுலாம் வச்சுட்டு அழகாக ரெடியாகி வந்திருந்தான். காலான்னு பேர் வச்சதுனால என்னவோ தெரியல, கால பைரவரே கூட இருந்த மாதிரி எனக்கு ஒரு தைரியமா இருந்தது. அவரே வந்து எனக்கு பிளெஸ்ஸிங் பண்ண மாதிரி இருந்தது. ஆனால் ஒரு ரெண்டு நாள் பொறுத்து அவன் இறந்துட்டாங்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்தது. இப்போ நினைக்கும் போது கூட கஷ்டமா இருக்குங்க. ஸ்டார்டிங்கில் வந்து வீடியோவே போட முடியலைங்க, தள்ளி தள்ளி போயிட்டே இருந்தது. அது என்ன ரீசன் தெரியல. ஆனால் இப்போ வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த பதிவு வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ பூஜை வேலைகள்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாச்சு. அழகாக போயிட்டுருக்கு. ஊர்லேருந்து அப்பா அண்ணா வந்திருந்தாங்க, மாமனார் மாமியார், ஓரவத்தி, நாத்தனார் வீட்டுக்கார், எங்களுடைய அங்கிள், இவங்க எப்போவுமே வந்து நம்ம வீட்டில் வந்து எல்லா ஃபங்க்ஷன்லையும் இருப்பாங்க. அவ்வளோதாங்க வந்து நம்ம பூஜை வேலைகள்லாம் போயிட்டுருக்கு. அப்படியே ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க.
அவரோட அந்த பிள்ளையார் வச்சுக்கிறல்ல, ஒரு நூற்றி ஒரு ரூபாய் முதல்ல எடுத்துன்னு வை.
ம் ம்
அப்புறம் ஏன் அதான் அறுத்துட்டு விடுண்ணா. அதுதான் மஞ்சா பூஜை போதும்.
அம்மா எது வைக்க போற?
தன்னோ தந்தி பிரசோதயத்.
தொட்டு வைக்கிறதுக்கா?
பூ இல்லைங்களா?
உங்கம் கணபதியன். ஆ பூ சாமந்தி பாப்பா.
என்னண்ணே? அதை அதை எடுங்க.
பூ வேலை முடிஞ்சிச்சா?
ஆ, முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு. அந்த தண்ணியில் கொஞ்சம்.
காலையிலே கீழே வந்து சுவாமிலாம் நல்லா கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. மேலே பார்த்தீங்கன்னா பிள்ளையார், மகாலட்சுமி அம்மன், குலதெய்வத்துக்கு ஒரு சின்ன ஃபோட்டோ, வேலும் எடுத்துகிட்டு போனேன். ஏன்னா முருகர் கூடயே இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வல்லக்கோட்டை வார வாரம் போயிட்டு வருவேன். அங்கே போயிட்டு வர வர வந்து எனக்குள்ள ஒரு மாற்றத்தை முருகர் கொடுத்தாரு. கண்டிப்பாக அது இல்லைன்னே சொல்ல முடியாது. இந்த டைம்ல முருகருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லிடலாம். உண்மைதாங்க, வந்தாரை வாழ வைக்கும் வல்லக்கோட்டை முருகனுக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய நன்றி. அதுக்கப்புறம் குலதெய்வத்துக்கு பார்த்தீங்கன்னா படையல் போடணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பொரிக்கடலை பழம் எல்லாமே வாங்கி வச்சு ரெடி பண்ணியிருந்தோம்.
இருந்ததா?
பூஜை வேலைகள்லாம் வந்து அழகாக போயிட்டே இருக்கு. அப்படியே பாருங்க,
அதான் அப்பா யூஸ் பண்ணவே இல்லையா? அப்பா எங்க நாய் போச்சு அப்படி வைங்க. அதான் அவன் தொட்டு விட்டு. ஐய் அங்கே இருக்க அச்சுரு. அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், நெஞ்சமதில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு கால் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன் முருகா என்று ஓதுவார்.
வெயிலுங்க வந்து நம்ம ஒரு பத்து மணி போல இருக்கும். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா நல்ல வெயில் பயங்கரமாக வந்துருச்சு. இந்த காலா வேற சும்மா இல்லைங்கப்பா. அங்கே குலதெய்வத்துக்கு படையல் வந்து பொறிக்கடலை போட்டு வச்சோடனே அது என்னன்னு போயிட்டு பார்க்கணுன்ட்டு போயிட்டே இருக்கான். நானும் அவனை எடுத்து எடுத்து விட்டு கை கழுவிட்டு வரேன், அவனும் போயிட்டே இருக்கான். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கொடி உருளை போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, அங்கே வந்து மேலே கொஞ்சம் நிழல் வரா மாதிரி செட் பண்ணியிருந்தோம். அதனால தான் எல்லாருமே அந்த ஓரமே வந்து நின்றுட்டு இருந்தாங்க. அப்பப்போ அங்கே போயிட்டு நின்றுட்டு வந்துடுறதுங்க.
ஃப்ளாஷ்பேக் ஃபைவ்
தேங்காய் வட்டி வை இரு.
காட்டுங்கப்பா.
இருங்க இருங்க இருங்க, தேங்காய் வட்டி வைக்கிட்டான்.
ஓ, உடச்சிட்டு காட்டணுமா? காலான்னு சொல்றாங்களா? அது மட்டும் பேர் தெரியும். விநாயகனை வினை தீர்ப்பவனே, தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் துயர் வரியா மனம் தரும், வடிவம் தரும், எங்கும் பஞ்சமில்லா எண்ணம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பர்க்கே கணம் தரும், பூங்குழலால்.
கீழே பார்த்தீங்கன்னா டீ எல்லாம் போட்டு ரெடியாக ஃப்ளாஸ்கில் போட்டு வச்சுட்டேன். கேசரி பண்ண வந்தவங்களுக்கு ஒரு ஸ்வீட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மூக்கடலை, கருப்பு மூக்கடலை வந்து சுண்டல் பண்ணியிருந்தேங்க. சுவாமி கும்பிட்டு கீழே வந்து நம்ம வந்து எல்லாருக்கும் வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருந்தேன். அப்புறம் ப்ளவுஸ் பீட்லாம் வாங்கி அதுக்கு பழம் எல்லாமே வச்சு நேத்ராவை கீழே கொஞ்சம் எடுத்து ரெடியாக வைமா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பாவங்க. ஆனால் நேத்ரா உண்மையிலேயே ஒவ்வொன்றும் வந்து கீழே இருந்து எடுத்துட்டு மேலே வரணும். ஏதாச்சும் மறந்துட்டுனா நேத்ரா நேத்ரா எல்லாரும் வாயிலும் நேத்ரா தான். ஏன்னா சரத் வந்து எக்ஸாமுக்கு ஸ்கூலுக்கு போயிட்டாங்கிறனால வேற வழி வேற இல்லை. பாவம் நேத்ரா அத்தனை தடவை ஏறி ஏறி இறங்குனா.
அன்னைக்கு வந்து அவளுக்கு ஆஃப் டே ஸ்கூலுங்க. அழகா வந்து பூஜை முடிச்சுட்டு கிளம்புறேன்னு சொல்லிட்டு இருந்தா. திடீர்னு அம்மா நான் போகல, இன்னைக்கு லீவ் போட்டாங்க லீவ் போட்டாங்க.
சரி விடுங்க, சிவன் கோயில் ஐயர் சொல்வாருல்ல. வச்சுக்கோவா, சாமி கும்பிடுவா. கால பைரவரே, அதான் கால பைரவர் ஆசீர்வாதம் பண்ணிட்டு. ம் காலாசா கால பைரவர் ஆசீர்வாதம் பண்றாரு. அப்புறமா உட்காந்து
ஆ, அதான் அதான் கடைசியா கடைசியா. ஆ, வேலை ஸ்டார்ட் பண்ணல.
க்ளோஸ் பண்ணா க்ளோஸ் பண்ண. நேத்ரா பாத்து வா.
ஓகே.
முருகா முருகா முருகா
கைப்பாரு.
முருகா.
இந்த கல் இதெல்லாம்
நேத்ரா கீழே போட்டு கீழே அதான் போச்சு.
நேரத்தில் கூப்பிட்டு தானே ஒன்று எடுத்து கொடுத்துட்டு. அதில் மட்டும் தண்ணி தான் இருக்குதா? கருப்பு பிச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னாங்க வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கு. நான் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவுகளை பார்த்தீங்கன்னா எந்தெந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேங்க. ஒவ்வொன்றா வந்து வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். என்ன ரீசனோ தெரியல, ஸ்டார்டிங்கில் இது போட முடியாமே போயிடுச்சு. ஏதாச்சும் ஒரு ஒர்க்கு ஃபுல்லாக உட்காந்து எடிட் பண்ண எனக்கு டைம் பத்தல, அதனால தான் ஷார்ட்ஸ்லேயே போட்டுட்டு இருந்தேன். ஜூஸ் வீடியோஸ்லாம் கொடுக்குறதெல்லாம் கூட போட்டுட்டு இருந்தேன் பார்த்தீங்களா. அதில் கூட ஒரு சிலர் வந்து கரெக்டாக கெஸ் பண்ணி கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க. நம்ம ஏரியாவில் இருக்க நிறைய சப்ஸ்கிரைபருக்கு தெரியும், வெளியில் இருக்கவங்களுக்கு தெரியாது இல்லையா. உங்ககிட்ட சொல்லாமல் யார்கிட்டங்க சொல்ல போகிறேன். மறுபடியும் உங்களுக்கும் இயற்கைக்கும் இறைவனுக்கும் பிரபஞ்சத்திற்கும் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நல்லபடியாக வீட்டு வேலை முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் பிளஸ் பண்ணுங்க. உங்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக எனக்கு வேணும். ஏன்னா நீங்கள் வந்து எனக்கு சொந்தமாயிட்டீங்க இல்லையா, என்னுடைய சொந்தக்காரர்கள் ஆயிட்டீங்க, என்னுடைய சப்ஸ்கிரைபர் அனைவரும். ஸோ நீங்களும் எனக்கு பிளஸ் பண்ணுங்க. நல்லபடியாக பூஜை போட்டு முடிச்சாச்சுங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். முடிச்சுட்டு கீழே போயிட்டு எல்லாருக்கும் வந்து பிரசாதம் வச்சு கொடுக்கணும். டீம் போட்டு வந்திருக்கேன். நேத்ரா வந்து என்னுடைய பிஏ ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருக்கும், போயிட்டு பண்ணிட்டு பண்ணிட்டு வரா. என்ன ஒரே ஒரு மன வருத்தம்னு பார்த்தீங்கன்னா காலா இல்லை. ஆனால் கண்டிப்பாக காலாவோட பிளெஸ்ஸிங் எங்களுக்கு இருக்கும். எங்கேயோ இருந்து நாங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு அது வந்து வாழ்த்திட்டு இருக்கோம் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு அதிகமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. கரெக்டாக பூஜை பண்ணி முடிக்கிற நேரத்தில் பிரவீன் ப்ரோவும் வந்துட்டார். அவர் வந்து வெளியில போயிருந்தாரு. பரவாயில்ல, டைமுக்கு வந்து அவரும் வந்து கலந்துக்கிட்டாரு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க பிரவீன் ப்ரோ யாருன்னு சொல்லிட்டு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து தம்பி. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ரெண்ட்டுக்கு வந்த தம்பிங்க பல வருஷமா இங்கேயே இருக்கிறதுனால தம்பியாவே எனக்கு மாறிட்டாருங்க.
இவர் தான் டிரைவர் கண்ணன். இவர் தான் ஆல் இந்தியா அங்கிள்.
சிங்கப்பூர்ல போய் இவன் அங்கிள்னு பாட்டு விட்டான். அங்க எல்லாம் வந்ததுல
நான் இந்த வீடியோ நீங்களும் என்னோட சேர்ந்து பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய பிளெஸ்ஸிங்கை கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
எல்லாம் நல்லபடியா கிட்ட இருந்து நல்லபடியா முடிச்சு கொடுக்கணும்னா ஓகேவா?
ஆ போ டீ சாப்பிட்டு போ போட்டு கொடு அப்படியே எல்லாரும் கொடுங்க.
எல்லாம் எடுத்துக்க. ஆ சரி, ஓகே, அவ்வளோதான்.
இதோ கீழே போடுங்க, கீழே வந்துடலாம்.
ஆ சரி, கீழே போயிடலாம் வாங்க.
ஆ வெயிலா இருக்குல்ல எல்லாம்.